இது உங்கள் ஃபாஸ்ட் 18 செய்திகள். வணக்கம். கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் நடைபெறவுள்ள நவராத்திரி விழாவில் பாரம்பரிய முறைப்படி பங்கேற்பதற்காக சுசீந்திரம் முன்னுதித்த நங்கை அம்மன் கோவிலிலிருந்து அம்மன் விக்கிரகம் போலீஸ் மரியாதையுடன் ஊர்வலமாக புறப்பட்டது. திருவனந்தபுரத்தில் நவராத்திரி விழா 17ஆம் தேதி தொடங்குகிறது. இந்த விழாவில் பங்கேற்பதற்காக குமரி மாவட்டத்திலிருந்து சுசீந்திரம் முன்னுதித்த நங்கை அம்மன், வேலிமலை முருகன் மற்றும் பத்மநாபபுரம் தேவாரக்கட்டு சரஸ்வதி அம்மன் ஆகிய சாமி சிலைகள் ஊர்வலமாக புறப்பட்டு திருவனந்தபுரம் செல்வது வழக்கம். அங்கு நடைபெறும் நவராத்திரி விழாவில் சாமி சிலைகளை வைத்து பூஜைகள் செய்வர். விழா முடிந்ததும் மீண்டும் சாமி சிலைகள் குமரி மாவட்டத்திற்கு கொண்டு வரப்படும். ஆனால் இந்த ஆண்டு கொரோனா காரணமாக இந்த ஊர்வலம் நடைபெறாது எனவும் சாமி சிலைகள் வாகனங்களில் கொண்டு செல்லப்படும் என்றும் கேரள அரசு உத்தரவு பிறப்பித்தது. இதனால் இந்து அமைப்புகள் உட்பட பல்வேறு அமைப்புகள் தங்கள் எதிர்ப்புகளை தெரிவித்து ஆர்ப்பாட்டங்களையும் நடத்தின. மேலும் மரபுப்படி இந்த நிகழ்வு நடைபெற வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தனர். இந்நிலையில் எளிய முறையில் சமூக இடைவெளியுடன் குறைந்த பக்தர்களுடன் இந்த ஊர்வலத்தை நடத்த வேண்டுமென மாவட்ட நிர்வாகம் நேற்று அனுமதி வழங்கியது. அதன்படி சுசீந்திரம் முன்னுதித்த தங்கை அம்மன் புறப்படும் நிகழ்ச்சி இன்று நடந்தது. முன்னுதித்த நங்கை அம்மன் கோயிலில் இருந்து பல்லாக்கு வாகனத்தில் எழுந்தருளும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது தமிழக போலீசாரின் அணிவகுப்பு மரியாதை நடந்தது. அதன் பின்னர் சுசீந்திரம் தாணுமாலய சுவாமி கோயில் முன்பு முன்னுதித்த நங்கை அம்மனுக்கு கோவில் சார்பாக திருக்கண் சாத்தி வழிபாடு நடைபெற்றது. தொடர்ந்து ரத வீதிகளில் அம்மன் வீதி உலா வந்தது. ஊர்வலத்தின் முன்பு தமிழக போலீசார் துப்பாக்கிகளை ஏந்தியபடி சென்றனர். பின்னர் அம்மன் ஆசிரமம், கோட்டாறு, பார்வதிபுரம், சுங்கான்கடை, வில்லுக்குறி வழியாக பத்மநாபபுரம் அரண்மனையை சென்று அடைகிறது. பின்னர் சுசீந்திரம் முன்னுதித்த நங்கை அம்மன் வேலிமலை முருகன் பல்லக்கு வாகனத்திலும் தேவாரக்கட்டு சரஸ்வதி அம்மன் யானை மீதும் நாளை திருவனந்தபுரத்துக்கு எடுத்துச் செல்லப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியில் 100க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
கன்னியாகுமரி மாவட்ட பாரம்பரியமிக்க திருக்கோயில்களில் சுசீந்திரம் தாணுமாலயன் திருக்கோயில் அருகில் இருக்கும் முன்னூற்றி நங்கை அம்மன் கோயிலில் 300 வருட காலமாக பாரம்பரியமாக நடந்து கொண்டிருக்கும் நவராத்திரி திருவிழாவில் கேரளாவிற்கு இங்கிருந்து முன்னூற்றி நங்கன் அம்மை விக்கிரகம் 300 வருட காலமாக சென்று கொண்டிருக்கிறது. இந்த வருஷமும் இப்பொழுதும் முதலில் கொரோனா காரணமாக தமிழக அரசும் கேரள அரசும் இந்த நிகழ்ச்சியை வேண்டாம் என்று சிறிய முறையில் வாகனத்தில் செல்லுமாறு அமைத்திருந்தார்கள். குமரி மாவட்ட இந்து அமைப்புகள் மற்றும் பக்தர்கள் அனைவரும் கோரிக்கையை தமிழக அரசுக்கு சமர்ப்பித்து தமிழக அரசு அதற்கு அதே பாரம்பரிய முறையை கடைபிடிக்க வேண்டும் என்றும் இந்த பாரம்பரியமிக்க தொடர வேண்டும் என்றும் அருள் கூர்ந்து தமிழக முதல்வர் அதற்கான ஆணையை பிறப்பித்து இன்று கேரள போலீஸ் தான் ஒவ்வொரு தடவையும் அந்த அந்த பாரம்பரிய மிக்க இதுக்கு பாதுகாப்பு வழங்கி அரசு மரியாதை பண்ணுவாங்க. 300 வருட காலத்துக்கு அப்புறம் முதல் தடவையாக தமிழக போலீஸ் நம்ம அம்மனுக்கு அரசு மரியாதை செலுத்தி, அதாவது இந்த துப்பாக்கியெல்லாம் வச்சு அரசு மரியாதை செலுத்தி ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்ச்சியை 300 வருட காலங்களுக்கு அப்புறம் இப்போ இந்த முத முறையாக இது நடந்திருக்கு. இதனால் குமரி மாவட்ட பக்தர்கள் அனைவரும் சந்தோஷமும் தமிழக அரசுக்கு நன்றியும் கடன் பெற்றுருக்காங்க.